நடிகர் manikandan அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது அதில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா வந்து, தினமும் நான் ஒரு ஆஸ்கர் ஸ்பீச்சை வந்து ரிஹர்சல் பண்ணுவேன்னு சொல்லலாம். சினிமாவில் நான் கஷ்டப்பட்ட இருக்கிற அந்த காலத்திலேயே தினமும் வந்து ஆஸ்கர் ஸ்பீச்னு ஒரு ரிஹர்சல் பண்ணிட்டுருக்கிறேன். அதாவது அதில் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா வந்து, sorry I am not that good in English. அதாவது வந்து இங்கிலீஷில் கொஞ்சம் நான் குட் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்தில் நான் ஸ்டேஜில் ஸ்டார்டிங்கில் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ரிஹர்சல் பண்ணிக்கிட்டே வரேன். அது மாறவே மாறாதுன்னு சொல்லலாம். அது நடக்குதோ நடக்கலையோ அது வேறு விஷயங்க. இப்போ 9-10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே குளிச்சுட்டு தலையை தோட்டும் போது கண்ணாடி முன்னாடி நின்று நான் சொல்கிற ஸ்பீச் இதாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. அப்புறம் இதை நான் டெய்லி நான் ஒத்திகை பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியும் manikandan அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஜெய்பீம் படத்தில் மாபெரும் ஹிட் ஆகி அடுத்தடுத்த படங்கள் வேற லெவலில் ஹிட் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்னே சொல்லலாம். குட் நைட் மற்றும் குடும்பஸ்தன் படங்கள் வந்து ரொம்பவும் ரசிகர்களை மத்தியில தாண்டி ஃபேமிலியை கனெக்ட் பண்ணுற மாதிரியும் ரசிகர்களுக்கு ஒரு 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 லெவலில் வச்சு பார்க்கக்கூடிய நடிகராகவும் இருக்கிறார் manikandan. அவருடைய அடுத்த படம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Until tata, bye bye.